ஒரு ஊரில் ஒரு விவசாயி இருந்தார். அவர் தன்னுடைய பண்ணையில் பல ஆண்டு காலம் வாழ்ந்து வந்தார். நல்ல செழிப்பான ஒரு பண்ணை அது. பல ஆண்டுகள் அதே பண்ணையை நிர்வகித்து வந்ததால் அவருக்கு சற்று சலிப்பு ஏற்பட்டுவிட்டது. இதைவிட மேலான ஒரு பண்ணையை வாங்க வேண்டும் என்று யோசிக்க ஆரம்பித்தார். எனவே அப்படிப்பட்ட ஒரு இடத்தை அவர் தேட ஆரம்பித்தார். தன்னுடைய பழைய பண்ணையினுடைய குறைபாடுகளை பேசிக்கொண்டே இருந்தார். யாரை பார்த்தாலும் தன்னுடைய பண்ணையில் அது சரியில்லை, இது சரியில்லை என்று மனம் சலித்துக் கொண்டே பேசுவார். கடைசியாக அதை விற்றுவிட வேண்டும் என்று தீர்மானம் செய்தார். அதற்காக ஒரு தரகருடைய உதவியை நாடினார். அந்த தரகரும் இவருடைய பண்ணையை விற்பதற்காக ஒரு செய்தித்தாளில் விளம்பரம் கொடுக்க வேண்டும் என்று தீர்மானம் செய்தார். இவ்வாறு அந்த விளம்பரத்தை ஆயத்தம் செய்தார். இது நல்ல செழிப்பான மண்ணுள்ள இடத்தில் இருக்கிறது. எந்நேரமும் தண்ணீர் கிடைக்கும், கிணறுகள் இங்கே உண்டு, உழவுக்கும் அறுவடைக்கும் நவீன கருவிகள் இருக்கின்றன. இங்கே ஆரோக்கியமான ஆடு மற்றும் மாட்டுப் பண்ணைகள் உண்டு. மேலும் செழிப்பான பல ஏக்கர் நிலங்கள் உள்ளன. நல்ல விளைச்சல் இங்கே உண்டு. நல்ல பாதுகாக்கப்பட்ட களஞ்சியங்கள், சுற்றிலும் உறுதியான வேலி மற்றும் பண்ணையின் மத்தியில் உயர்ந்த இடத்தில் ஒரு மாடி வீடு ஒன்று உண்டு என்றும் அந்த விளம்பரத்தில் குறிப்பிட்டிருந்தார். செய்தித்தாளில் அந்த விளம்பரத்தை வெளியிடும் முன்பதாக அந்த தரகர் தான் தயாரித்த விளம்பரத்தை விவசாயிக்கு படித்து காட்டினார். அவர் படித்து முடித்தபோது, நிறுத்துங்கள், நிறுத்துங்கள், நான் என் பண்ணையை விற்கும் திட்டத்தை மாற்றிக்கொண்டு விட்டேன். நான் என் பண்ணையை விற்கப் போவதில்லை. இதைப் போல ஒரு நிலத்தைத்தான் நான் தேடிக்கொண்டிருந்தேன் என்றார். ஆம், நமது வாழ்க்கையிலும் பல நேரங்களில் நமக்கு இருக்கும் சிறப்புத்தன்மையை நாம் ஆராயும் பொழுது தீமையான காரியங்களை விட நன்மையான காரியங்களை மேலோங்கி நிற்கும். உங்களுக்கு இருப்பதை சற்று எண்ணி பாருங்கள். நல்ல சுகம் உண்டு, மாத வருமானம் உண்டு, நல்ல குடும்பம் உண்டு. இப்படி யோசித்துக் கொண்டே போனால் உங்களுக்கு இல்லாதது மிகவும் அற்பமானதாக உங்களுக்கு தெரியும். ஆம், நமக்கு விருப்பமானதை பெற்றுக்கொள்வது நமது மன திருப்தி அல்ல. இருப்பதில் திருப்தியாய் இருப்பதே மன நிறைவை கொடுக்கிறது. நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மன ரம்யமாக இருக்க கற்றுக்கொண்டேன் என்றுதான் பவுல் அடியாரும் எழுதுகிறார். என்ன, நாமும் பின்பற்றுவோமா?